அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் உபதேசம். தனது தந்தை அல்லாத ஒருவரை அவர் தனது தந்தை அல்லர் என்று தெரிந்து கொண்டே அவர்தான் தனது தந்தை என்று வாதிடுபவருக்கு சொர்க்கம் தடை செய்யப்படும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி, ஹதீஸ் எண் ஆறாயிரத்து எழுநூற்று அறுபத்தி ஆறு. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய மார்க்கத்தின் மூலமாக நமக்கு வழங்கப்பட்டிருக்கும் வழிகாட்டுதல்களை பொறுத்தவரை நம்முடைய முழு வாழ்வையும் செம்மைப்படுத்தக்கூடியவைகளாகவே அந்த வழிகாட்டுதல்கள் அமைந்திருக்கின்றன என்பதற்கு பல சான்றுகளை நாம் குரான் மற்றும் ஹதீஸின் உபதேசங்களிலிருந்து எடுத்து காட்ட முடியும். அவற்றுள் ஒன்றாக இதை உதாரணத்திற்கு சொல்லலாம். தன் தந்தை அல்லாத ஒருவர் அவர் தன் தந்தை அல்லர் என்று சம்பந்தப்பட்டவருக்கும் தெரிந்திருக்கும் நிலையில் அவர்தான் தனது தந்தை என்று வாதிடுவது சொர்க்கம் நமக்கு கிடைப்பதற்கு தடையாக அமையக்கூடிய ஒரு செயல் என்பதுதான் இந்த உபதேசம். அன்பிற்குரியவர்களே, யார் தனது தந்தையோ அவரை மட்டுமே தந்தை என்று நாம் அடையாளப்படுத்தி காட்ட வேண்டும். அதை விட்டுவிட்டு தந்தை அல்லாதவர்களை தந்தை என்று அழைப்பது, தந்தை அல்லாதவர்களை தந்தை என்று வாதிடுவது, இவைகளெல்லாம் மார்க்கத்தின் பார்வையில் தவறான செயல்கள் என்பதை இஸ்லாம் நமக்கு போதிக்கிறது. தொழுகை, நோன்பு, ஜகாத், ஹஜ் போன்ற வணக்கங்களை எந்த அளவிற்கு இஸ்லாம் தெளிவாக நமக்கு சொல்லித் தருகிறதோ அதுபோன்றே ஒவ்வொரு தனி மனிதனும் தனது வாழ்வில் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை எப்படி எதிர்கொள்வது, அவற்றிற்கான தீர்வை எப்படி தேடுவது என்று அனைத்து வழிகாட்டுதல்களையும் மிக தெளிவாக வழங்கி இருக்கக்கூடிய மார்க்கத்தை சரியாக பின்பற்றி வெற்றி அடைவதற்கான வாய்ப்பை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்குவானாக. வாஹிருதவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.